அமைச்சர் பதவி வேண்டுமா, சிறைக்கு செல்கிறீர்களா என அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் உச்சநீதிமன்றம் கோபமாக கேள்வி எழுப்பியுள்ளது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அமைச்சராக இல்லை என கூறி ஜாமீன் வாங்கிவிட்டு மீண்டும் அமைச்சரானது எப்படி என கேள்வி எழுப்பியது. உச்சநீதிமன்றத்தின் கோபம் காரணமாக senthil balaji விரைவில் பதவி விலகுவார் அல்லது பதவி நீக்கம் செய்யப்படுவார் என தெரிகிறது. சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் துரைமுருகனை கீழ்மை நீதிமன்றம் விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. வேலூர் சிறப்பு நீதிமன்றம் ஆறு மாதங்களில் வழக்கை மீண்டும் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. விசாரணையை தொடரவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து சதவிகித ஒதுக்கீட்டில் சேர்ந்த மருத்துவ மாணவர்களுக்கான கட்டணத்தை அரசு தாமதமின்றி செலுத்த வேண்டும் என அதிமுக சார்பில் சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் படிக்க காரணமாக இருந்தது அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடுதான் என்று முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சட்டமன்ற விவாதத்தில் ஆதாரங்களை எடுத்துச் சொன்னதும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஏற்றுக்கொண்டார். திமுக கூட்டணியில் உள்ள எந்த கட்சியும் முழு மனதுடன் அங்கு இல்லை எனவும் கூட்டணி கட்சித் தலைவர்கள் அனைவருமே சூழ்நிலை கைதிகளாக உள்ளனர் என்றும் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விருதுநகரில் தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மிக மிக கொடுமையானது. பயங்கரவாதிகளின் இரக்கமற்ற செயலை ஒருபோதும் ஏற்க முடியாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k.palaisawmy சட்டப்பேரவையில் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு தயாராகும் வகையில் சென்னை ராயப்பேட்டை எம்ஜிஆர் மாளிகையில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்களுடன் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy ஆலோசனை நடத்தவுள்ளார். மாநில நலன் சார்ந்த வழக்குகளில் கவனம் செலுத்தாமல் எதிர்க்கட்சிகளை முடக்குவதில்தான் திமுக அரசு கவனம் செலுத்துகிறது. ஜனநாயகம் சர்வாதிகாரத்தை வீழ்த்தும் என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். ஆபாசமாக பேசிய அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என விழுப்புரத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பொன்முடியை அணிந்து அதிமுக மகளிர் அணியினர் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தனர். திருநெல்வேலியில் பிளஸ் ஒன் பிளஸ் டூ விடைத்தாள் திருத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர்களுக்கு ஈட்டுத்தொகை வழங்காத திமுக அரசை கண்டித்து புறக்கணிப்பு போராட்டம் நடத்தினர். ஆட்டோ, டாக்ஸி டிரைவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் கோட்டை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.